வணக்கம் and welcome to Selva Magal channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வைர நகை வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். அண்ட் வீடியோட ரெண்டாவது பார்ட்டில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சென்னையிலையும் குவைத்லேயும் இன்றைய தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினம் விலை என்னன்றதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வைர நகை வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயம் கவனிக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு சர்டிஃபைட் ஜெம் டீலர்கிட்ட தான் நம்ம வைரத்தை வாங்க போகிறோம். ஸோ அப்படி வாங்கும்போது வந்துட்டு ஒரு 5 சியை பற்றி நம்ம கவனிக்கணும். ஃபஸ்ட்டு சி அப்படின்றது வந்துட்டு கேரட்டு, வைரத்தோடைய கேரட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும். கேரட்டுனா என்னன்னாக்கா வைரத்தோட எடையை சொல்கிற யூனிட் தாங்க கேரட்டு. ஒரு கேரட்டுன்றது வந்துட்டு 200 மில்லிகிராமுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ இப்போ ஒரு சின்ன தோடோ அல்லது ஒரு மோதிரமோ இல்லாட்டி ஒரு பெண்டன்ட்டோ வாங்குறதா இருந்தால் 0.5 கேரட்டில் இருந்துட்டு நம்ம வாங்கலாம், வைரம் வாங்கலாம். 0.5ல இருந்துட்டு 1.5 கேரட் இருக்கிற வைரத்தை நம்ம அதுக்கு சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது சி என்ன அப்படின்னா, டைமண்டோட கட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வைரம் எந்த அளவுக்கு கட்ஸ் ஜாஸ்தியாக இருக்கோ அந்த அளவுக்கு அதுக்கு அந்த ஒளியை வந்துட்டு பிரதிபலிக்கிற தன்மை வந்துட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ ஃபேசட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த வைரத்தை வந்துட்டு எந்த அளவுக்கு எத்தனை ஃபேசட்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து internal reflection of the light நடக்கும். அதனால் வந்துட்டு அந்த வைரம் வந்துட்டு அதிகமாக பளபளப்பு கொண்டதாக இருக்கும். ஸோ இந்த கட்டை பொறுத்த வரைக்கும் வைரத்தை வந்துட்டு கிரேட்ஸ் பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு கட்டு வந்துட்டு எக்ஸலண்ட் கட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அண்ட் செகண்ட் வந்துட்டு வெரி குட் கட்டு, தேர்ட் வந்துட்டு குட் கட்டு, ஃபோர்த்து வந்துட்டு ஃபேர் அண்ட் லாஸ்ட்டாக புவர் கட்டு. ஸோ எந்த அளவுக்கு எக்ஸலண்ட் கட்டாவோ அல்லது வெரி குட் கட்டாவோ இருந்ததுன்னாக்கா அந்த வைரம் அந்த அளவுக்கு பளபளப்பு ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த சி என்ன அப்படின்னாக்கா clarity of the diamond. So வைரத்தோட internal inclusion and blemishes இதை பேஸ் பண்ணி வைரத்தை வந்துட்டு வைரத்தோட கிளாரிட்டியை அடிப்படையில் வந்துட்டு வைரத்தை கிரேட் பண்ணுவாங்க. எஃப்எல் வைரம் அப்படின்னா என்னென்னா ஃப்ளாலெஸ் டைமண்டு. ஸோ அதில் எந்த குறையுமே இல்லாத வைரம். அடுத்தது வந்து if diamond. ஐஎஃப்னாக்கா இன்டர்னலி ஃப்ளாலெஸ் டைமண்டு. அடுத்தது வந்துட்டு விவிஎஸ் டைமண்ட், அதாவது very very slight inclusion diamond அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று அடுத்த கிரேட் வந்துட்டு விஎஸ் கிரேடு டைமண்ட், அதாவது வெரி ஸ்லைட் இன்க்ளூஷன் டைமண்ட். அடுத்தது லாஸ்ட் கிரேட் என்னன்னு பார்த்தாக்கா ஸ்லைட் இன்க்ளூஷன் எஸ் கிரேடு வைரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம நகை வாங்கணும் அப்படின்னாக்கா FL, if and VS, S இந்த கிரேட்ஸ் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ அடுத்தது என்ன பார்க்கணும் அப்படின்னாக்கா கலர் ஆஃப் the டைமண்டை பற்றி பார்க்கணும். இயற்கையில் விளைஞ்ச வைரம் வந்துட்டு கலர்லெஸ்ஸில் இருந்துட்டு ஒரு லைட் ப்ரௌன் கலர் வரைக்கும் இருக்குதுங்க. ஸோ இந்த கலர்லெஸ் டைமண்ட் தான் இருக்கிறதுலே காஸ்ட்லி. ஸோ கலரை பேஸ் பண்ணி வந்துட்டு வைரத்தை வந்துட்டு கிரேட் பண்ணுறாங்க. டீன்றது தான் கலர்லெஸ்ஸு. It's excellent கிரேடில் வரக்கூடிய வைரத்துக்கு வந்து டீன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது படிப்படியாக குறைச்சிக்கிட்டு இசட் வரைக்கும் போவாங்க. இப்போ நம்ம நகை வாங்கணும் அப்படின்னா பெஸ்ட்டு கலர் எப்படி இருக்குது, எந்த கிரேடில் இருக்குன்னா டிஇஎஃப், ஜிஹெச்ஐ இந்த மாதிரி இருக்கிறத கிரேடில் இருக்கிற வைரத்தை பார்த்து வாங்கலாம். ஸோ அடுத்த சி என்ன பார்க்கணும் அப்படின்னா சர்டிஃபிகேட்டை பற்றி பார்க்கணும்.
ஜிஐஏ சர்டிஃபிகேட்டு அல்லது GII certificate, AGS certificate, IGI certificate, இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் நம்பகமான வைரத்தை வந்துட்டு உறுதிப்படுத்தும். ஸோ இந்த சர்டிஃபிகேட்ஸில் நமக்கு அந்த என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வாங்கக்கூடிய அந்த வைரத்தோட கேரட் அளவு, கட்டு என்ன மாதிரியான கட்டு, என்ன ஷேப்பு, என்ன கிளாரிட்டி கிரேடு, என்ன கலர் கிரேடு, இது எல்லா டீட்டெயிலுமே வந்துட்டு அந்த சர்டிஃபிகேட்டில் இருக்குங்க. ஸோ இப்போ ஒரு வைர நகை வாங்கணுன்னாக்கா என்னென்ன பேசிக் திங்ஸ் கவனிக்கணுன்றது இப்போ ஒரு ஐடியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த உலகத்திலேயே வந்துட்டு இயற்கையாக வந்த மிகப்பெரிய வைரம் எதுன்னு உங்களுக்கு ஐடியா இருக்கா? இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோவோட அடுத்த இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னையிலையும் குவைத்லேயும் இன்றைய தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினம் விலை நிலவரம் என்னன்றதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சென்னையில் இன்றைய தங்க விலை நிலவரம் 1 கிராம் 24 கேரட் ரூபாய் 10,014 ரூபாய், 22 கேரட் ரூபாய் 9,180 ரூபாய், 18 கேரட் ரூபாய் 7,590 ரூபாய். ஒரு சவரன் 22 கேரட் தங்கம் விலை 73,440 ரூபாய். 1 கிராம் வெள்ளி விலை 125 ரூபாய். 1 கிராம் பிளாட்டினம் விலை 4,655 ரூபாய். சென்னையில் பிரபலமாக இருக்கிற சில நகைக்கடைகளில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். குவைத்தில் இன்றைய தங்க விலை நிலவரம் என்னன்றது பார்க்கலாம். 1 கிராம் தங்கம் விலை 24 கேரட் ரூபாய் 9,390, 22 கேரட் ரூபாய் 8,610, 18 கேரட் ரூபாய் 7,033. ஒரு சவரன் 22 கேரட் தங்கம் விலை 68,879 ரூபாய். கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் தந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.